நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பொதுத்தமிழில் ஆறாவது தேர்வுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பார்க்கலாங்க. மொத்தமாக முப்பது கேள்வி இடம்பெற்றிருக்குது. ஏற்கனவே அஞ்சு வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. முதல் கேள்வி, பொருந்தாத மரபு தொடரை குறிப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு இங்கே கொடுத்துங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒளிமரபு. ஓகேவா? இப்போது முதலாவதாக இருக்கக்கூடியது மயில் அகவும், புறா குணுகும், கிளி பேசும். இது மூணுமே கரெக்டாக இருக்குங்க. கோழி கூவும் சொல்லி கொடுத்துங்கிறாங்க. நமக்கு கோழி கூவாதுங்க, சேவல் தான் கூவும். கோழி வந்து நமக்கு கொக்கரிக்கும் என்பது சரியான ஆன்சர். ஓகேவா? கோழி வந்து கொக்கரிக்கும், இதுதாங்க சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் தப்பு நமக்கு. ஓகேவா? இரண்டாவது கேள்வி, திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. நமக்கு திருவாசகத்தில் எவ்வளோ பாடல்கள் இருக்குனாக்கா நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள் இருக்குது. திருவாசகத்தை எழுதுனது வந்து நமக்கு மாணிக்க வாசகர். இவரோட காலம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிபி ஒன்பதாவது நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேவா? மிக முக்கியமானது. அடுத்ததாக மூணாவது கேள்வி, சொல்லிசை அளபடையை தேர்க்குன்னு சொல்லி கொடுத்துங்கிறாங்க. நமக்கு அளபடை அப்படின்னாக்க நமக்கு அது வந்து இரண்டு வகையாக இருக்குங்க. ஒன்று வந்து உயிரளபடை, இன்னொன்று வந்து ஒற்றளபடை. இந்த உயிரளபடையை நம்ம மேலும் மூணாக பிரிப்போம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செய்யுளிசை அளபடைன்னு சொல்லி சொல்லுவோம், இன்னொன்று இன்னிசை அளபடைன்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சொல்லிசை அளபடைன்னு சொல்லி சொல்லுவோம். இது மூணுத்துக்குமே வந்துட்டு ஈஸியாக ஞாபகம் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக எப்படின்னா ஒரு மூணு வார்த்தை மூணு எழுத்து மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு செய்யுளிசைனாக்கா ஆ இருக்குங்க அந்த வார்த்தையில், இன்னிசை அப்படின்னா உம் அந்த மாதிரி ஏதாச்சும் வருங்க, சொல்லிசைனா ஈ இருக்கும். ஓகேவா? இது மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைனாக்கா அசை பிரித்து பார்க்க சொல்லுவாங்க. பொதுவாக வந்து ஈ இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் சொல்லி செய்யுங்க. மீதி ரெண்டுமே உங்களுக்கு தெரியலன்னா அசை பிரித்து பார்க்கணுங்க. அசை பிரிக்க தெரியலனாக்கா அதுக்கு தனியாக நம்ம வீடியோ போடலாம். இப்போ அசை பிரிச்சுங்கனாக்கா நமக்கு மூணு சீர் வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு இன்னிசைங்க. ஓகேவா? மூணு சீர் பிரிக்கும் போது மூணு சீர் வந்துச்சுன்னா அது இன்னிசை. ரெண்டு சீர் வந்துச்சுன்னா அது வந்து சொல்லிசைன்னு சொல்லுவாங்க, சாரி செய்யுளிசைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போது இந்த செய்யுளிசை அளபடை தான் வந்துட்டு நம்ம இசை நிறை அளபடைன்னு சொல்லி சொல்கிறோம். இசை நிறை அளபடைன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம எதை சொல்கிறோம்னாக்கா நம்ம செயலிசை அளபடை தான் இசை நிறை அளபடைன்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? இப்போ நமக்கு கொடுத்துங்கிற ஆப்ஷனில் சொல்லிசை அளபடை கேட்டிருக்கிறாங்க. நமக்கு என்னங்க வரணும் சொல்லிசை அளபடைனா ஈ இருக்கணும் அந்த வா அந்த வார்த்தையில். ஓகேவா? இப்போ தளின்னு வருதுங்களா, இதுதான் நமக்கு சொல்லிசை அளபடையாக வரக்கூடியது. இப்போ மீதி பார்த்தீங்கன்னா உம்முன்னு வருதுங்களா, உம்மு வந்தால் நமக்கு இன்னிசை அளபடையாக வரும். அதே ஆ வந்துச்சுன்னா அது வந்து செய்யுளிசை அளபடையாக வரும். ஓகேவா? தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்ப்போமா? அடுத்து நான்காவது கேள்வி, பொறுத்துக்க கொடுத்துருங்கிறாங்க. நமக்கு இந்த பொறுத்துக்களை வந்து எப்படி இது சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு தமிழில் செயல்களை ஏற்றுறவங்களை வந்துட்டு அவங்களோட திறமையை வச்சு ஒரு நாலு டைப்பாக வகைப்படுத்துவாங்க. அந்த நாலு டைப்பு தான் வந்து மதுரக்கவி, ஆசுக்கவி, வித்தாரக்கவி, சித்திரக்கவின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு சிறப்பு இருக்குங்க. நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழோட தூதில் இடம்பெறக்கூடியதுங்க, மிக முக்கியமானது. இப்போது இந்த நாலு கவியோட வேறு பெயர் தான் வந்து நமக்கு இங்கே கொடுத்துங்கிறாங்க, பொறுத்து சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எப்படி பார்க்கலான்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட் வீடியோ ஒரு சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன். எப்படின்னாக்க நமக்கு முதலாவதாக இருக்கிற வார்த்தையை மூணு எழுத்தை மட்டும் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வைன்னு இருக்குங்களா, நம்ம வைகையை என்ன சொல்லுவோம்னா ஆறுன்னு சொல்லுவோமா, வைகை ஆறு. அப்போ வைத்தருப்போம்னா நமக்கு ஆசு கவின்னு வரணும். ஓகேவா? அடுத்தது இரண்டாவதா மதுரையில் பாண்டிய மன்னர்கள் இருப்பாங்களா, பாண்டிய மன்னர்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க கிரீடம் சூட்டுவோமா. கிரீடம்னா நம்ம கௌடம் ஞாபகம் வச்சிருக்க சொல்லியிருக்கேன். அப்போ கௌடம் அப்படின்னா நமக்கு என்னங்க வரணும்னாக்க மதுரை, அதாவது மதுரை கவி அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகேவா? அடுத்ததா நம்ம பாஞ்சாலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பாஞ்சாலம் அப்படின்னா நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பசி வந்தால் பாட்டு பாடுவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பசி பாட்டு, அதாவது பசிப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பானா நம்ம பாடல்னு சொல்லுவோமா, பசி வந்தால் பாட்டு பாடுவாங்க. எல்லாம் வந்து நம்ம வயிறு வயிறு வந்து பசி வந்தால் பாட்டு பாட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இது எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். நமக்கு பா அப்படின்னு இருக்குங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பரிதிமாற் கலைஞர். பானா நம்ம பரிதிமாற் கலைஞர். இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா நமக்கு சித்திர கவின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதிருக்கிறாருங்க. சித்திர கவி, ஓகேவா. சித்திர கவினாக்க ஒரு நாடக நூல். சித்திர கவி எழுதத்தில் சிறப்பாக இருந்தவர் வந்துட்டு நம்ம பரிதிமாற் கலைஞர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனால் பசினா பரிதிமாற் கலைஞர் சித்திர கவி நூல் எழுதியிருக்கிறாரு. சித்திர கவியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பாஞ்சாலம்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா. சித்திர கவினா நமக்கு பாஞ்சாலம். அப்போ பாஞ்சாலம் அப்படின்னா நமக்கு, சாரி ஒரு நிமிஷம், பாஞ்சாலம் அப்படின்னா நமக்கு சித்திர கவியை குறிக்கக்கூடியது. ஓகேவா. அடுத்ததாக இருக்கக்கூடியது மாகதம்னு இருக்குங்களா. மானா பெரிய, அப்போ பெரியனா வித்தாரம்னு சொல்லி சொல்லணும். பெரியனா வித்தாரம். அப்போ மாகதம் அப்படின்னா நமக்கு வித்தார கவியை குறிக்கக்கூடியதுங்க. வித்தாரம்னா மிக பெரிய நீண்ட செயல எழுதக்கூடியவங்களை வித்தார கவின்னு சொல்லி சொல்லுவாங்க. மிக முக்கியமானது. அப்போது இதுக்கான ஆப்ஷன் எப்படி வருதுன்னு பாருங்க. நமக்கு வைத்தற்பம்னா ஆசு கவி, கௌடம்னா மதுரை கவி, பாஞ்சாலம்னா சித்திரக்கவி, மாகதம்னா வித்தார கவி. இப்போ ஆப்ஷன் எப்படி வருது பாருங்க. நமக்கு முதலாவதாக வரக்கூடியதுக்கு இரண்டு இரண்டுன்னு வருதுங்களா. அடுத்தது கௌடம்னா நமக்கு ஒன்றுன்னு வருதுங்களா. அப்போது டூ ஒன்று ஆரம்பிக்குதா, நமக்கு வரக்கூடிய ஆப்ஷன் பியில் தாங்க இருக்குது. இதுதான் சரியான ஆன்சர். ஓகேவா. அடுத்ததாக பார்ப்போமா. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய இலக்கிய நூல்களின் தொகுப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு பொதுவாக சங்க நூல்கள் அப்படின்னு எது சொல்லுவோம்னாக்கா நமக்கு கிமு மூணுலேருந்து கிபி மூணு இது வரைக்கும் இருக்கிறத தான் வந்து நம்ம சங்க இலக்கியம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி வரது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னாக்கா பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா. இப்போ பொதுவாக சங்க நூல் அப்படின்னா நம்ம எட்டு தொகையும் பத்து பாட்டும் தாங்க சங்க நூல்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நமக்கு பதினெட்டு நூல்கள் இருக்குங்க. எட்டு தொகையில் எட்டும் பத்து பாட்டில் ஒரு பத்து பாட்டும் இருக்குங்க. இதுதான் வந்து நம்ம பதினேழு மேல் கணக்குன்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து பதினேழு மேல் கணக்கு. இங்கே இருக்கிறது வந்து பதினேழு மேல் கணக்கு. நம்ம பதினேழு கீழ் கணக்குனாக்க இந்த சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்றிய அந்த நூல்களோட தொகுப்பு. ஓகேவா. அடுத்தது ஆறாவது கேள்வி, பன்னோடு தமிழொப்பாய். பன்னோடு தமிழொப்பாய் இந்த வரிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேவாரத்தில் இடம்பெறக்கூடியதுங்க. தேவாரத்தில் இருக்கக்கூடியது மிக முக்கியமானது. அடுத்ததா பின்வருவனவற்றுள் எது பாரதிதாசனின் சிறப்பு பெயர்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்துட்டு இங்கே கொடுத்துங்கிறதெல்லாம் பாருங்கள், நமக்கு நாலு வகையான பேர் கொடுத்துங்கிறாங்க. ஒன்று வந்து தேசிய கவினா நம்ம பாரதியாரை சொல்லுவாங்க. தேசிய கவினா நம்ம பாரதியாரை சொல்லக்கூடியது. ஓமை கவிஞர்னாக்க நமக்கு சுரதாவை சொல்லக்கூடியது சுரதா. மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான் நம்ம வந்து மக்கள் கவிஞர்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததா புரட்சி கவி அப்படின்னா நமக்கு புரட்சி கவிஞர்னா நமக்கு யாருன்னா பாரதிதாசனுக்கு. இதுதான் வந்து பாரதிதாசனோட சிறப்பு பெயர். அப்போது நமக்கு வரக்கூடியது எதுங்க ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாவதாக வரக்கூடியதுங்க புரட்சி கவிஞர் என்பது பாரதிதாசனோட சிறப்பு பெயராக வருங்க. ஓகேவா. அடுத்ததா எட்டாவது கேள்வி, கிறிஸ்துவ கம்பர் என புகழப்படுபவர்னு கேட்டுங்கிறாங்க. நமக்கு பொதுவாக நமக்கு தெரிஞ்சது கம்பர் ஒருத்தருங்க. அவர் வந்து கம்பராமாயணத்தை எழுதினவர், அது தெரியும் உங்களுக்கு. அதாவது ராமாவதாரம்னு அவரோட பேர் வச்சிருக்கிறார் அந்த நூலுக்கு, அது தெரியும் உங்களுக்கு. இப்போ கிறிஸ்துவ கம்பர்னு கேட்குறாங்க. கிறிஸ்துவ கம்பரை நம்ம எச் ஏ கிருட்டிணனார், இவர் தான் வந்து கிறிஸ்துவ கம்பர்னு சொல்லி சொல்கிறோம். இவர் தான் வந்துட்டு கிறிஸ்துவ கம்பர். ஓகேவா, மிக முக்கியமானது. உமறு புலவரை நம்ம இஸ்லாமிய கம்பர்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா.
இஸ்லாமிய கம்பர் அப்படின்னு அழைக்கப்படுவர் யாருனாக்க நமக்கு உமறு புலவர். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார், இவரை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நவீன கம்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? நவீன கம்பர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். இவர் வந்து உவேசாவோட ஆசிரியராக இருந்தவர். ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, முதலை கண்ணீர் பொருள் காண்கன்னு சொல்லி கேட்டுங்கிறாங்க. முதலை கண்ணீர் அப்படின்னா நக்கன நமக்கு பொய்யான அழுகைன்னு அர்த்தங்க. பொய்யான அழுகை. ஓகேவா? ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடியது சரியான ஆன்சர். அடுத்தது பத்தாவது கேள்வி, திருமந்திரம். திருமந்திரம் சைவ திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறையாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டுங்கிறாங்க. நமக்கு திரு சைவ திருமுறைனா மொத்தமாக பன்னிரெண்டு இருக்குதுங்க. சைவ திருமுறை மொத்தமாக பன்னிரெண்டு இருக்குது. இப்போ நமக்கு கொடுத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாரோடது கேட்குறாங்கன்னா திருமந்திரம். திருமந்திரம் என்றது நமக்கு திருமூலரோடதுங்க. திருமூலர். ஓகேவா? திருமந்திரம் என்பது நமக்கு திருமூலரோடது. இந்த திருமூலரோட திருமந்திரம் வந்து நமக்கு பத்தாவதாக இடம்பெறுதுங்க. பத்தாவது திருமுறையாக இருக்கக்கூடியது தான் வந்துட்டு திருமந்திரம். ஓகேவா? ஏழாவதாக வரக்கூடிய சுந்தரரோடது, எட்டாவது மாணிக்க வாசகரோடது, பன்னிரெண்டாவது சேக்கிழாரோடது. மிக முக்கியமானதுங்க. நம்ம சேக்கிழார் எழுதுன இந்த பெரிய புராணத்தை தான் வந்து பன்னிரெண்டாவது திருமுறையாக வச்சுருக்கிறோங்க. இந்த பெரிய புராணம் வந்து நமக்கு இரண்டாவது தேசிய காப்பியமாக இருக்கக்கூடியதுங்க. இரண்டாவது தேசிய காப்பியம். முதல் தேசிய காப்பியம்னா நமக்கு எதுங்க? சிலப்பதிகாரம். ஓகேவா? முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். இரண்டாவது தேசிய காப்பியம் வந்து நமக்கு பெரிய புராணம். மிக முக்கியமானதுங்க ரெண்டுமே. ஓகேவா? அடுத்ததா பதினோராவது கேள்வி, பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்கன்னு சொல்லி கொடுத்துங்கிறாங்க. நமக்கு ஆப்ஷனில் கொடுத்துங்கிற மீனாட்சி குரம், அப்புறமா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், அப்புறம் வேதி இது நீ நீதிநெறி விளக்கம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா நமக்கு குமரகுருபரரோடதுங்க. குமரகுருபரர். ஓகேவா? குமரகுருபரர் இவரோட காலம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிபி பதினேழாவது நூற்றாண்டை சேர்ந்தவர். மிக முக்கியமானது. இப்போது இந்த மீனாட்சி குரம் அப்படின்ற நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறவஞ்சியோட முன்னோடியாக இருக்கக்கூடியதுங்க. குறவஞ்சி நூலோட முன்னோடியாக இருக்கக்கூடியது இந்த மீனாட்சி குரம்ன்றது தான். ஓகேவா? மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததா நமக்கு பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க இல்லைங்களா? அப்போ பொருந்தாத எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேதியர் ஒழுக்கம் தான் அங்கே பொருந்தாதது. வேதியர் ஒழுக்கம். இந்த வேதியர் ஒழுக்கத்தை யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வீரமா முனிவர். ஓகேவா? வீரமா முனிவர். இந்த வீரமா முனிவர் வந்து நம்ம தமிழகத்துக்கு எதுக்கு வந்தாருன்னா நமக்கு கிறிஸ்துவ சமயத்தை பரப்ப வராருங்க. அப்போ வந்துட்டு எந்த மாதிரி கருத்துக்களை வந்து மக்களிடையே வந்து பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து அவர் எழுதின நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேதியர் ஒழுக்கம். ஓகேவா? மிக முக்கியமானதுங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, முக்கூடற் பள்ளு கற்பதன் பயன் கேட்டிருக்கிறாங்க. நமக்கு முக்கூடற் பள்ளு நம்ம படிச்சாங்கன்னா நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவு தொழில் குறித்து தெரிஞ்சுக்கலாங்க. உழவு தொழில் குறித்து தெரிஞ்சுக்கலாம். மீன் மீன் வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விதைகளோட வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது உழவு தொழிலை பற்றி நம்ம சிறப்பாக தெரிஞ்சுக்க முடியும். முக்கூடற் பள்ளு பொதுவாக வந்து பல்லு அப்படின்னா நமக்கு உளத்திப்பாட்டுன்னு ஒரு பேர் இருக்குங்க. பல்லுனா உளத்திப்பாட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. மிக முக்கியமானது. உழவர்களோட வாழ்க்கை நிலையை பற்றி பேசக்கூடிய மிக முக்கியமான சிற்றிலக்கியமாக விளங்கக்கூடியது நமக்கு பல்லு இலக்கியம். ஓகேவா? அடுத்த பதிமூணாவது கேள்வி, திருவிளையாடற் புராணத்தில் அமைந்துள்ள விருத்த பாடல்களின் எண்ணிக்கை கேட்டுங்கிறாங்க. நம்ம திருவிளையாடற் பா புராணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மூணு காண்டங்கள் இருக்குங்க. மூணு காண்டங்கள் நமக்கு அறுபத்தி நாலு படலங்கள், அப்புறமா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள், அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு விருத்த பாடல்கள்னு சொல்லி சொல்லணும். ஓகே, விருத்த பாக்களை கொண்டது. இது எழுதினவர் வந்து நமக்கு பரஞ்சோதி முனிவர். ஓகேவா? பரஞ்சோதி முனிவர். ஓகேவா? தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்ததா பதினாலாவது கேள்வி, தமிழர்களின் நுண்கலைகளில் முதன்மையானது. ஓகேவா? அதாவது நுண்கலைகள் அப்படின்னா நுண்கலைகள் அப்படின்னா நிறைய இருக்குங்க. நம்ம வந்து பேச்சுக்கலை, சிற்பக்கலை, கட்டிடக்கலை, ஓவியக்கலை, இந்த மாதிரி நிறைய எல்லாமே வந்து நமக்கு நுண்கலைகள் தான். ஓகேவா? அதில் முதன்மையானதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஓவியக்கலையை சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அது ஏன் ஓவியக்கலை சொல்கிறோம்னா மனிதர்களோட அவங்களோட ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச உணர்வுகளை வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக அவங்க முத முதல்ல பயன்படுத்தினது வந்து ஓவியங்கள் மூலியமாக தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? அதனால தான் ஓவியக்கலை வந்து முதன்மையானதாக சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என கூறியவர் யாருனாக்கா நமக்கு ரசூல் கம்சதோவ். ரசூல் கம்சதோவ் இவர் தான் வந்து அந்த வார்த்தையை அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாருங்க. இப்போ தமிழ்நாட்டோட ரசூல் ரசூல் கம்சதேவ் யாருனாக்கா நமக்கு பாரதிதாசன். ஓகேவா? இவர் தான் வந்து தமிழ்நாட்டோட ரசூல் கம்சதேவ்னு சொல்லி சொல்கிறோம். மிக முக்கியமானதுங்க. நம்ம பாரதியார் தன்னைத்தானே செல்லிதாசன் சொல்லி சொல்லிக்கிறாருங்க. அதாவது செல்லிதாசன் என புனைப்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்பாங்க. புனைப்பெயர் யாருக்கு இருக்குனாக்கா நமக்கு பாரதியாருக்கு இருக்குங்க. அவருக்கு அவரே வந்து செல்லிதாசன் சொல்லிட்டு பெயர் சூட்டிக்கிறார். மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததா பதினாறாவது கேள்வி, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. இந்த வார்த்தை யார் சொன்னதுன்னா நமக்கு சுரதாங்க. சுரதா. இரட்டை கிழவி என்பது நமக்கு கலகல சில சில பல பல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. இப்போ கலகல அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம பிரிச்சோம்னா பொருள் வராதுங்க. அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. பிரித்தா பொருள் தராதுங்க, அது இரட்டை கிழவி. பிரிச்சா பொருள் தந்து அது அடுக்கு தொடர்னு சொல்லி சொல்லுவாங்க. மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்து பதினேழாவது கேள்வி, நமக்கு பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுன்னு சொல்லி கொடுத்துங்கிறாங்க. நமக்கு ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இந்த பாதமலர், மொழியமுது, அடிமலர் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பகம் ஒரு பாகம். ஓகேவா? இங்கே டியில் இருக்கக்கூடிய அந்த தேன் தமிழ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு உவமையாக வரக்கூடியதுங்க. உவமை. ஓகேவா? சரி, ஒரு நிமிஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உவமையாக வரக்கூடியதுங்க, மிக முக்கியமானது. இது எப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது தமிழ் எடுத்துகிட்டு போயிட்டு தேன் கூட ஒப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேன் போன்ற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. நமக்கு போன்ற அப்படின்ற உறுப்பு வந்து மறைஞ்சு வருது. இதனால் வந்து நமக்கு இது வந்து உவமையாக கன்சிடர் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் கேட்டிருக்காங்க. நமக்கு யார் பாடினதுன்னா பெருந்தேவனார், பாரதம் பாடிய பெருந்தேவனார். இவர் தான் வந்து குறுந்தொ குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியிருக்கிறாருங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, மாலதி திருக்குறள் கற்றால்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கற்றால் அப்படின்னு தான் அது தன்வினைங்க. கற்றால்னு இருந்தால் தன்வினை தொடர். இதுவே கற்பித்தால் அப்படின்னு வந்தால் நமக்கு பிறவினை தொடராக போகுங்க. கற்பித்தால். ஓகேவா? கற்பித்தால்னு வந்தால் நமக்கு பிறவினை தொடர். இப்போது இந்த இடத்துல திருக்குறள்னு இருக்குங்களா, இந்த இடத்துல ஐ அப்படின்னு ஒரு ஒன்று சேர்ந்துச்சுனாக்கா அது வந்து நமக்கு செய்வினை தொடராக வருங்க. அதாவது மாலதி திருக்குறளை கற்றால் அப்படின்னு வச்சா அது செய்வினை தொடராக வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளை முதல்ல எடுத்துன்னு போயிட்டு, அதாவது திருக்குறள் வந்து முதல்ல இருக்குங்க. அடுத்தது யார் பண்ணுறாங்களோ அவங்க இந்த சென்டரில் வந்துருவாங்க. அடுத்து கடைசியாக வந்து படு பட்டதுன்னு சொல்லி முடிக்கணுங்க. படு பட்டதுன்னு சொல்லி முடிச்சா அது வந்து செயற்பாட்டு வினை தொடர். இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் திருக்குறள் மாலதியால் கற் கற்கப்பட்டதுன்னு வருங்க. திருக்குறள் மாலதியால் கற்கப்பட்டது அப்படி வந்து அது வந்து செயற்பாட்டு வினை தொடராக வரும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அடுத்து இருபதாவது கேள்வி, வையை நாடவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நமக்கு வையை அப்படின்னா வைகையை குறிக்கக்கூடியதுங்க, வைகை ஆறு. ஓகேவா? வையைனா வைகை ஆறை குறிக்கக்கூடியது. அந்த வைகை ஆறு இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஆட்சி செஞ்சது யாருன்னா நமக்கு பாண்டிய மன்னர்கள். அதனால பாண்டியன் என்பது சரியான ஆன்சருங்க. ஓகேவா? அடுத்தது இருபத்தோராவது கேள்வி, பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் கேட்டிருக்காங்க. பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் எதுனாக்கா நமக்கு பைபிளுங்க. பைபிளை தான் நம்ம விவிலியம் சொல்லி சொல்கிறோம். மிக முக்கியமானது. நம்ம திருக்குறளுக்கு, அதாவது உலகத்திலே வந்து எந்த நூல் வந்து அதிக மொழியில மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு விவிலியம், அதாவது பைபிள். ஓகேவா? இந்த பைபிளுக்கு அடுத்தபடியாக எந்த நூல் வந்து அதிகப்படி அதிக மொழிகளை வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு திருக்குறளுங்க, மிக முக்கியமானது. ப்ரீவியஸில் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. அடுத்ததா அகநானூற்றில் முதல் நூற்றி இருபது பாடல்கள் அடங்கிய தொகுதி கேட்டிருக்காங்க. நமக்கு அகநானூறில் மொத்தமாக வந்து நானூறு பாட்டு இருக்குங்க. நானூறு பாட்டு. இந்த நானூறு பாட்டை வந்து நம்ம மூணு டைப்பாக பிரிக்கிறோங்க. முதலாவதாக வரக்கூடிய நூற்றி இருபது பாட்டு, அடுத்து வந்து நூற்றி எண்பது பாட்டு, அப்புறம் இறுதியாக வந்து நூறு பாட்டுன்னு சொல்லி பிரிப்போம். இந்த முதலாவதாக வரக்கூடிய நமக்கு களிற்று யானை நிறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. களிற்று யானை நிறை இடையில வருது இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணிமிடைன்னு சொல்லிக்கோங்க. மணிமிடை பவளம் இடையில வரக்கூடியது. லாஸ்ட்டாக வரக்கூடியது நமக்கு நித்தில கோவை, நித்தில கோவை. ஓகேவா? இப்போ நமக்கு கேட்கறது முதல் நூற்றி இருபது பாடல்கள் அடங்கிய தொகுதி. அது எதுங்க நமக்கு களிற்று யானை நிறை என்பது சரியான ஆன்சருங்க. ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்ததா இருபத்தி மூணாவது கேள்வி, வியாசர் எழுதிய பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். அதாவது வியாசர் எழுதிய வடமொழியில் எழுதின பாரதத்தை தந்து தழுவி தமிழ் எழுதுனது யாருனாக்கா நமக்கு பாரதியாருங்க. என்ன பேரில் எழுதினான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பாஞ்சாலி சபதம். ஓகேவா? அப்போ பாஞ்சாலி சபதம் என்பது சரியான ஆன்சருங்க. பாரதத்தை தழுவி பாஞ்சாலி சபதத்தை எழுதுனது வந்து நமக்கு பாரதியார், மிக முக்கியமானதுங்க. அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, செரு அடுத்தோல் நல்லாதன். செரு அடுத்தோல் நல்லாதன் மிக முக்கியமானதுங்க. நமக்கு ரெண்டு டைப்பாக கேட்பாங்க கொஸ்டின். ஒன்று வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செரு அடுத்தோல் எனும் அடைமொழியை கொண்டு வருபவர் யாருன்னு கேட்பாங்க, நல்லாதனார். ஓகேவா? திரிகடுகத்தை எழுதினவருங்க, திரிகடுகம். ஓகேவா? திரிகடுகம் நூறு நூறு வெண்பாக்களை கொண்ட திரிகடுகத்தை எழுதினவர் வந்து நமக்கு நல்லாதனார். ஓகேவா? மிக முக்கியமானது. இப்போது நமக்கு இவரை வந்துட்டு செரு அடுத்தோல் நல்லாதன் இந்த லைனை எது சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பாயிரம். பாயிரம் பாயிரம் என்ற நூல் தான் வந்துட்டு செரு அடுத்தோல் நல்லாதன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை பாராட்டுதுங்க, நல்லாதனாரை பாராட்டுது. ஓகேவா? மிக முக்கியமானது. அடுத்ததாக வந்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, திருவிளையாடற் புராணத்துக்கு உரை எழுதியவர்னு கேட்டுங்கிறாங்க. நமக்கு திருவிளையாடற் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர் எழுதினதுங்க. பரஞ்சோதி முனிவர். அதுக்காக அதுக்கு வந்து உரை எழுதின யாருன்னா நமக்கு நமு வேங்கடசாமி. நமு வேங்கடசாமி இவர் தான் வந்துட்டு நமக்கு திருவிளையாடல் திருவிளையாடற் புராணத்துக்கு உரை எழுதியிருக்கிறார். ஓகேவா? மிக முக்கியமானதுங்க. அடுத்ததாக இருபத்தி ஆறாவது கேள்வி, நுண்ணிய நூல்கள் பல கற்றவருக்கு அமைந்த கலை. பொதுவாக வந்து அதிக புத்தகங்களை வந்து யார் படிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இயல்பாக வந்து பேசக்கூடிய திறன் வந்து அதிகமாக இருக்கும். நல்லா நார்மலாகவே நிறைய கருத்துக்களை வந்து அவங்களால பகிர முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கலை என்பது சரியான ஆன்சருங்க. நுண்ணிய நூல் பல கற்றவர்களுக்கு அமைந்த கலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேச்சுக்கலை என்பது சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்த இருபத்தி ஏழாவது கேள்வி, அரசினர் கீழ்திசை சுவடி நூலகம் அமைந்துள்ள இடம் கேட்டுங்கிறாங்க. நமக்கு கீழ்திசை சுவடி நூலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஓகேவா? சென்னையில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட ஏழாவது தளத்துலங்க, ஏழாவது தளம். ஓகேவா? இந்த இடத்துல தாங்க இப்போ கீழ்திசை சுவடி நூலகம் வந்து இயங்கி இயங்கிட்டு வருது. ஓகேவா? மிக முக்கியமானது. கீழ்திசை சுவடி நூலகம் வந்து நமக்கு எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இருக்குதுங்க. ஏழாவது தளத்தில். நமக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கே இருக்குன்னா நமக்கு சென்னையில் இருக்குது. ஆரம்பிக்கப்பட்ட வருஷம் கேட்பாங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? மிக முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுவார்னு கேட்டுங்கிறாங்க. நமக்கு தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் யாருனாக்கா நமக்கு வாணிதாசன். ஓகேவா? அரங்கசாமி எனும் எத்திராசுலுன்னு சொல்லி சொல்லுவோம். இவர் தான் வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுகிறார். ஓகேவா? மிக முக்கியமானதுங்க. அடுத்ததா கலிங்கத்து பரணி பாடும் பாவகை கேட்டுங்கிறாங்க. பொதுவாக இந்த கலிங்கத்து பரணி அப்படின்னா நமக்கு தமிழின் முதல் பரணி நூலுங்க, முதல் பரணி நூல். ஓகேவா? மிக முக்கியமானது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிபி பன்னிரெண்டாவது நூற்றாண்டு, கிபி பன்னிரெண்டாவது நூற்றாண்டு செயம் கொண்டாரால் எழுதப்பட்டதுங்க. செயம் கொண்டாரால் எழுதப்பட்டது. இதோட பாவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கலித்தாளிசைன்னு சொல்லுவாங்க, கலித்தாளிசை. ஓகேவா? இந்த கலிங்கத்து பரணியில் நமக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது கலித்தாளிசைகள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமானது. நமக்கு அண்ணாவிற்கு விருப்பமான நூல்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்ணாவிற்கு விருப்பமான நூல் எதுன்னு கேட்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கலிங்கத்து பரணியை தான் சொல்லுவோம். ஓகேவா? மிக முக்கியமானது. கடைசியாக திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டுங்கிறாங்க. நமக்கு திருக்குறள் என்பது நமக்கு நூற்றி ஏழு மொழிகளில் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க. நூற்றி ஏழு மொழிகளில், அதாவது பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிகமான மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்த நூல் எதுன்னு கேட்பாங்க. அது வந்து நமக்கு திருக்குறளுங்க. மொத்தமாக வந்து நூற்றி ஏழு மொழிகளில் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு டேட்டாவாக பார்க்கலாம். ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். நான் போன டைம் வந்து இதை வந்து நான் ரெண்டாவது டைமே அப்லோட் பண்ணுறேங்க அந்த வீடியோ. லாஸ்ட் டைம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு வீட்டு ரெண்டு ரெண்டு கொஸ்டின் வந்து ஆன்சர் தப்பாக போட்டிருக்கிறேன். அதனால் வந்துட்டு இதை கரெக்ஷன் பண்ணி நான் ரீ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மேக்ஸிமம் வந்து அந்த தகவலை எனக்கு சொன்ன அந்த நண்பர்களுக்கு நான் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம தவறு பண்ணுறோம், அதை திருத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம தவறான தகவல்களை வந்து மற்றவங்களுக்கு சொல்லும் போது, அதாவது ஒரு ஒருத்தர் வந்து முத முறையாக எந்த கருத்தை கேட்குறாங்களோ அதை அதிகமாக வந்து உள்வாங்குவாங்க. அதனால் வந்துட்டு நான் மறுபடியும் இதை வந்து கரெக்ஷன் பண்ணி ரீ அப்லோட் பண்ணுறேன். அந்த நண்பர்களுக்கு நான் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? மிக நன்றிங்க. நான் வந்து இப்போ கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மறுபடியும் நான் இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு அந்த தவறை வந்து நான் திருத்திக்கிறேங்க. ஓகேவா? Thank you. நன்றி.